Hello guys, welcome back to our channel. Recent டேஸாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு டெம்ட் ஆனது தான் இந்த Paneer Momos. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு டம்ளர் மைதா மாவை நல்லா ஜலிச்சு இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்காக ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கேரட், கேபேஜ், onion நல்லா பொடிசாக நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். பொடிசாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் கேரட், கேபேஜ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் பன்னீர் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பன்னீர் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், பன்னீர் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த Paneer Momos தேவையான Incredience எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், உள்ளே வைக்கிறதுக்காக ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மோமோஸ் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், மாவு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கின்னு கத்தியால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டியாச்சு. இப்போ இது உள்ள அந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நம்ம மோமோஸை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். ஒரு இட்லி மூடியில் நம்ம செஞ்சு வச்சுக்கிற மோமோஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம்.
பாருங்கள், தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த மோமோஸை வச்சு மூடி போட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா என்னோடய ஸ்டைலில் மோமோஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து சைட் பை சைடாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா பாருங்கள், மோமோஸ் சூப்பராக வந்திருக்கு. பாரு, உள்ள ஸ்டஃபிங்கும் நல்லா நல்லா வெந்திருக்கு. உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.